என் பொண்ணு ஆர்த்திக்கு அஞ்சு வயசாகுது என் ஒரே பொண்ணு அவளோட பிறந்த நாளுக்காக என் நண்பன் கேசவன் கிட்ட ஐடியா பண்ணி ஒரே ஒரு ரூபா மட்டும் எனக்கு கொடுறான்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி அவங்ககிட்ட என்னால் இரநூறுபா மட்டும்தான் வாங்க முடிஞ்சிச்சு அப்புறம் இருபது ரூபாய்க்கு கேக்கு பத்து ரூபாய் சாக்லேட்டு இரு இருபது ரூபாய்க்கு பொம்மை மட்டும் வாங்க முடிஞ்சிச்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவளோட தோழியம் யாரோ பொன்னியா அவகிட்ட விளாண்டுகிட்டு இருந்தா நான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் ஐ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து என்ன கட்டி பிடிச்சிட்டா அவகிட்ட ட்ரெஸ் அப்புறம் பொம்மைய கொடுத்தேன் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன் எனக்கு இந்த பொம்மை வேண்டாம் பா ஏன் வேண்டாம் ஆர்த்தி இது நல்லா இல்லையா என்ன இதை கடையில திருப்பி கொடுத்துட்டு பொன்னி போட்டிருக்கா அதே மாதிரி எனக்கு ஜல் ஜல் கொலுசு வாங்கிட்டு வாங்கப்பா அது வேண்டாம் ஆர்த்தி காலில் புண்ணு குத்தி இப்போ காலில் குத்தி புண்ணு வந்துடும் இந்த பொம்மை அழகாக இருக்கு பாரு பாப்பா மாதிரி வச்சு விளையாடு சரியா எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழ தொடங்க ஆரம்பிச்சுட்டா நாளைக்கு வாங்கிட்டு வரச்சல்லாம் இன்னைக்கே கொலுசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்த ஆரம்பிச்சுட்டா என் பொண்ணு எதுக்கு அவளை பிறந்த நாள் அதுவுமா அழ வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டியோட குரல் வேறையா இருந்து வருது என்ன பண்ணுறது சரிம்மா நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புனா அப்பயும் என்கிட்ட ஒரு முப்பது ரூபாய்தான் இருந்துச்சு வெள்ளி கொலுசோட விலையை கேட்டு பார்த்தேன் இரண்டாயிரம் ரூபான்னு சொல்லி சொன்னாங்க வெள்ளி இல்லாத போலி அதாவது டூப்ளிகேட் வெள்ளி மாதிரி இருக்கிற அந்த கொலுசு கூட நூறு ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க நானும் இரநூறு ரூபாய் கேசவங்கிட்ட கடை வாங்கினேன் அதுலேயும் எல்லாம் போக மீதி முப்பது தான் இருக்குது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு கடத்தெருவு வழியாக நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன் அப்போதான் ஒரு மண் உண்டியலை பார்த்தேன் அதை பார்த்த அடுத்த நிமிஷமே சரி இதை இன்னைக்கு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பது ரூபாய்க்கு அந்த உண்டியலை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன் ஆர்த்தி தூங்கிக்கிட்டு இருந்தா விடிஞ்சு ஏந்திரிச்சதும் அப்பா எனக்கு ஜல் ஜல் கொல்சு வேணும்ப்பா பொன்னி போட்டிருக்கிற மாதிரியே எனக்கு ஜல் ஜல்சு கொல்சு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சா நான் ஒரு மேஜிக் பொருள் உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்டா கண்ணா அதை வச்சு நம்ம என்ன வேணாலும் வாங்கலாம் தெரியுமா அப்படியாப்பா என்ன மேஜிக் இங்க பாரு உண்டியல் அப்படின்னா இதுலருந்து கொல்சு வருமா என்ன ஆமா ஆர்த்திமா இதை சாமி பக்கத்தில் வச்சுடணும் டெய்லி உள்ள காசு போடணும் அப்புறம் இதை உடைச்சா நிறைய காசு கிடைக்கும் நமக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம் அப்படியாப்பா எங்க கம்பெனியில் சாயந்தரம் ஆனால் நாலு மணி ஆனதும் கேசவங்கிட்ட நானும் டீ குடிக்க போயிடுவேன் ரெண்டு பேரும் போய் தான் டீ குடிச்சிட்டு வருவோம் அவன் சிகரெட் பிடிச்சிட்டு டீ குடிப்பான் நான் டீயை மட்டும் குடிச்சிட்டு பத்து ரூபா கொடுத்துடுவேன் உண்டியல் வாங்கின அடுத்த நாள்லேயே என்னை டீ குடிக்கிறதுக்காக கூப்பிட்டான் என் நண்பன் கேசவன் அருணு டீ குடிக்க போலாம் வாடான்னு சொல்லிட்டு இல்ல கேசவா டீ குடிக்கிறது நான் நிறுத்த போறேன் அடிக்கடி தலை சுத்துற மாதிரி இருக்குது சரி விட்டுடு அதுவும் நல்லதுதான் சரி நான் போயிட்டு வரேன் சரியா ஆ சரி போயிட்டு வா கேசவா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அமுச்சு வச்சேன் டீ குடிக்காம வச்சிருந்த காசை நேரா வீட்டுக்கு வந்து ஆர்த்தி கையாலேயே உண்டியல்ல போட சொன்னேன் மொத மொத உண்டிய காசு போடும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு அந்த சில்றங்க கிளிங்னு சொல்லிட்டு சத்தத்தோட விழுவுறத அடிக்கடி கேட்டு ரசிப்பா இது தினமும் நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படியே கொஞ்ச நாள் கடந்து போச்சு கேசவன் வேற கம்பெனிக்கு வேலைக்கு மாறி போயிட்டான் நான் டீ குடிக்காம சேமிச்சு வச்சிருந்த காசை உண்டியலில் அப்படியே நெறச்சிக்கிட்ட ஆரம்பித்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஆரம்பிச்சிது உண்டியல் ஆர்த்தி உண்டியலை குலுக்கி குலுக்கி அப்பப்போ அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருப்பா அது எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தது உண்டியல் நிறையட்டும் ஆர்த்தி நம்ம காசை எடுத்துகிட்டு போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன் ஒரு நாள் அப்பா இந்த சத்தம் கூட ஜல்ஜல் கொலுசு சத்தம் மாதிரியே கேட்குதுப்பா பொன்னி போட்டு நடக்கிற மாதிரி எனக்கும் வாங்கி கொடுங்கப்பா இன்னும் உண்டியல் நிறையல ஆர்த்தி உண்டியல் நிறைஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வாங்கி தரேன் அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம காசு எடுத்துட்டு போயிட்டு வாங்கிக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தேன் அப்புறம் ஒரு நாள் எனக்கா தோணுச்சு உண்டியில் எடுத்து பார்த்தேன் கனமாக இருந்துச்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபா வந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு ஆர்த்திமா உண்டியில் உடச்சி எனி பார்க்கலாமா ஐ ஜாலி ஜாலி ஜல் ஜல் குலுசு வாங்க போறேனே அப்படின்னு சொல்லிட்டு உடனே உண்டியெல்லாம் உடைச்சேன் உடச்சி எண்ணி பார்த்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பது ரூபாய் இருந்துச்சு நானும் ஆர்த்தியும் கிளம்பிட்டோம் ரெண்டாயிரம் ரூபாய் சில்லறைய ஒரு மல்லிகை கடைக்கு போயிட்டு ஐயா இந்த சில்லறையை கொடுத்துட்டு ரெண்டாயிரரூவா கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம் அவரும் சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு நல்ல வேலை சில்லற இல்லைன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தால் நீயா கொண்டு வந்து கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை கொடுத்தாரு அப்பா இந்த ஒரே ஒரு பிங்க் கலர் பேப்பர் காசு கொடுத்தா ஜல் ஜல் கொடுத்து கொடுப்பாங்களா என்ன ஆமா ஆர்த்திமா இந்த பேப்பருக்கு அவ்வளோ மதிப்பு சரிப்பா வா போகலாம் இத நானே பத்திரமா வச்சிக்கிறேன் கடையில அங்க அந்த அங்கிள் வந்து கேட்டாங்கன்னா நானே பா கொலுசுக்கு சரியா ஆ சரிடா சொல்லும் பத்திரமா வச்சுக்கோ சரியா ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி வந்து தன்னோட ஸ்கர்ட் பாக்கெட்டு உள்ள வச்சுக்கிட்டேன் அப்புறம் பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு அங்கே போய் நடந்துக்கிட்டு போய் பஸ் ஸ்டாண்டுக்காக பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம் அப்புறம் எங்களை கடந்து ஒரு ஆட்டோ ஒன்று போச்சு அதில் தெரிஞ்ச முகம் கேசவன் கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் ஆட்டோ ஆட்டோ வந்து அங்கே நின்றுச்சு நான் ஆர்த்தி அழைச்சிக்கிட்டு ஆட்டோவுக்கு பக்கத்தில் போனேன் கேசவனை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் கேசவனும் இறங்கினான் கேசவா என்னடா புது கம்பெனிக்கு போனதுக்கப்புறம் என்ன மறந்துட்ட போல ஃபோன் பண்ணுறதுக்கு கூட நேரம் இல்லை உனக்கு இல்லை நான் ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணேன் அப்போ கூட நீ எடுக்கவே இல்லை அவ்வளோ பிஸி ஆகிட்டியா ஏண்டா எவ்வளோ நல்லா நம்ம ரெண்டு பேரும் கம்பெனியில் ஒன்றா வேலை செஞ்சோம் உனக்கும் வாங்கணும் எனக்கும் கொடுக்கல வாங்கல எவ்வளோ இருக்குது எல்லாத்தையும் மறந்துட்ட போலியாடா ஏய் இல்லடா இருந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஃபோன் பண்ணணுன்னு தான் நினப்பேன் அந்த நேரம் வேறு ஏதாவது வேலை வந்துடும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன் ஆர்த்தி நல்லா இருக்கியா நல்லா இருக்கா அங்கிள் ஆட்டோவில் யார் ஹர்ணியா எப்படி இருக்க ஹர்ணி அங்கிள் நல்லா இருக்கா அங்கிள் ஆர்த்திமா ஹர்னி அக்காவுக்கு ஹாய் சொல்லு ஹாய் அக்கா எப்படி இருக்கீங்க நான் நல்லா இருக்கேன் ஆர்த்தி நீ எப்படி இருக்க நல்லா இருக்கேன் அக்கா ஹர்னி ஆர்த்தியை விட மூணு வயசு பெரிய பொண்ணு அதனால அக்கா அக்கான்னு தான் சொல்லுவாங்க அருணு ஒரு பிரச்சனையாயிடுச்சு ஒரு ஆக்சிடென்ட்ரா அப்படின்னு சொன்ன உடனே அருணுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு என்னடா சொல்ற கேசவா யாருக்கு என்னாச்சுடா ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி பதறி போய் கேட்டப்பதான் ஹர்னியோட வலது காலில் ஒரு கார் ஏத்திட்டு போயிட்டான்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் கேசவன் ஹரிணியுடைய வலது களை காட்டினான் முழங்கால் பகுதியிலிருந்து அவளோட காலே இல்லை ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு செக்கப் தான் போயிட்டு வரோம் அந்த கால் மாதிரி அளவெடுத்து செஞ்சு ஹாஸ்பிட்டல்லையே கொடுப்பாங்களாம் கொஞ்சம் பணம் தேவைப்படுது உங்ககிட்ட இருந்தால் கடனாக தர முடியுமாடா கேசவா இப்படி கேட்டுட்டியடா உங்ககிட்ட எத்தனை தடவை நான் கடை வாங்கியிருக்கேன் என்ன போய் இப்படி குடுப்பியான்னு சொல்லிட்டு வந்து கே கே கேட்டியடா இந்த போய் நீ கேட்கலாமா நீ என்கிட்ட உரிமையாக கேட்க வேண்டிய ஆள்டா நீ வேறு கம்பெனி போயிட்டா நீ நான் செஞ்சதெல்லாம் நினச்சியா ஏன்டா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போதே நான் ஆர்த்தியை பார்த்தேன் ஆர்த்தி என்ன பார்த்தா அப்புறம் என்ன நினச்சாலே தெரில தான் ஸ்கர்ட் பாட்டில் வைக்கிட்டு இருந்த அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து கேசவன்ட்ட நீட்டினா தாங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கல் இந்த காசை வச்சு டாக்டர்கிட்ட கொடுத்து ஹர்னி அக்காவுக்கு கால் சரி பண்ண சொல்லுங்க சரியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க தேங்க்ஸ் ஆர்த்தி தேங்க்ஸ் அருண் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ திருப்பி கொடுத்துட்றேன் அப்புறம் பார்த்துக்கலாம் கேசவா முதல்ல போய் பொண்ணு காலை பார் மெதுவாக கொடு அவங்க ஆட்டோ கிளம்பி போனுச்சு ஆர்த்தி நீ ரொம்ப குட்கேல ஆயிட்ட அரணி அக்கா பாவம் பா அதான் கொடுத்தேன் உங்ககிட்ட முப்பது ரூபாய் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி முப்பது ரூபாய் தானே சேர்த்தீங்க ரெண்டாயிரம் ரூபாய் போயிடுச்சுல்ல நம்ம அந்த முப்பது ரூபாய்க்கு மீதி அதே மாதிரி ஒரு உண்டியல் வாங்கிக்கலாம்ப்பா அதுல டெய்லி காசு போட்டோம்னா மறுபடியும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வந்துச்சுன்னா ஜல் ஜல் கொல்சு வாங்கிக்கலாம்ப்பா ஆனா இப்போ அர்னி அக்கா பாவம்ல அதனாலதான் அந்த காசு கொடுத்தேன் ஓகேடா செல்லாம் ஆர்த்தியோட அந்த கள்ளங்கம்பளம் இல்லாமல் சிரிப்பு அதை பார்த்த உடனே கண்கள் சிவந்து எனக்கு கண்ணீரே வந்துருச்சு அதை மறைச்சிக்கிட்டே சிரித்தேன் இப்படி ஒரு புண்குழந்தைய கொடுத்த எனக்கு கடவுளுக்கு ரொம்ப நன்றினு சொல்லிட்டு கதை வீ கடை வீதியில் இருக்கிற மீண்டும் ஒரு உண்டியலை தேடி வாங்கி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம் நானும் கடவுளோட பரிசா என் மக ஆர்த்தியும் இது உண்மையிலுமே ஒரு நெகிழ வைச்ச சம்பவம் தான் குழந்தைகள் தெய்வங்களுக்கு சமம்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த வீடியோ உண்மையிலுமே நிரூபிச்சுடுன்னு சொல்லி சொல்லலாம் அந்த குழந்தை பெரிய ஆசை அதாவது வந்து கொழுசு வாங்கணும்னு சொல்லிட்டு பல நாட்களாக சேர்த்து வச்ச அந்த காசை ஒரு பொண்ணுக்கு கால் சரியில்லைன்னு சொல்லி அடுத்த நிமிஷம் சொன்ன உடனே அந்த பொண்ணு கல்லாங்கப்பட இல்லாமல் எடுத்து நீடிச்சு பாருங்க அதான் அந்த மனசு தாங்க கடவுள்னு சொல்லுவாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் படிச்சிருந்த இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கான